வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாலண்டியர்ஸ் மீட் அதை வந்து இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காரு. வாலண்டியர்ஸ் மீட்டு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலைக்காக எவ்வளவு வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம பல வீடியோக்கள் வந்து போட்டோம். கை காசை செலவு பண்ணி அண்ணாமலை ஜெயிச்சிடணும், இவ்வளவு பெர்ஃபெக்டான ஒரு கேண்டிடேட்டை நம்ம ஜெயிக்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேர்தல் பரப்புரை காலம் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளவு நாட்கள் தங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து அண்ணாமலைக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல பேர் வந்து களம் இறங்கினாங்க. ஆயிரக்கணக்கான வாலண்டியர்ஸ் வந்து களம் இறங்கினாங்க. அவங்களுடைய கூட்டு முயற்சி காரணமாக அண்ணாமலை எவ்வளோ வாக்குகள் வாங்கினார்? 4,50,132 வாக்குகள் வாங்கினார். கோயம்புத்தூரில் 60-70 வருடங்கள் திராவிட கட்சிகள் ஆண்ட தமிழகத்தில் ஒரு தொகுதியில் திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இல்லாமல் ஒருத்தர் 4,50,132 வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு முழு காரணம் அண்ணாமலை மற்றும் வாலண்டியர்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ அவங்களெல்லாம் பாராட்டும் விதமாக அவங்க வந்து சோர்ந்து போயிட வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருந்தார் அண்ணாமலை அவர்கள். இன்னைக்கு அந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதில் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி வந்து தெரிவிச்சிருக்காரு. பிறகு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆன்மீக பயணம் தான் இது, எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நம்ம நேர்மையாக தேர்தலை வந்து சந்திச்சிருக்கோம். நேர்மையாக ஒரு தேர்தலை வந்து சந்திக்கும் போது நிறைய பிரச்சனைகள் வருவது சகஜம்தான். அதனால ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு தோல்வி அப்படிங்கிறத நீங்கள் யாரும் எடுத்துக்க வேண்டாம், வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து நினைக்கணும். 2026 தேர்தல் வரும்போது ஃபிஃப்த் கியரில் வந்து போகலாம். இப்போ அது வரைக்கும் விட்டுறக்கூடாது. இந்த சைனீஸ் பேம்பு இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம். தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது வளரவே வளராது, கொஞ்சம் வளரும், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிரும். என்ன வளரவே மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டிட்டோம்னா அது அவ்வளவுதான். தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் சில நாட்களுக்கு பிறகு அதனுடைய வளர்ச்சியை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அப்படி தான் நம்ம வாலண்டியர்ஸ் வந்து நீ செயல்படணும். நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், 4,50,000 வாக்குகள் வாங்கியிருக்கோம். இது பெரிய ஒரு சாதனை. அப்படியே விட்டுறாம நம்ம தொடர்ந்து கோயம்புத்தூர் எல்லா தொகுதிகள்லையும் இது மாதிரி bjp ஓட் ஷேரை அதிகரிப்பதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து நம்ம ஈடுபட்டால் டெஃபினட்டாக நம்மளால் ஒரு பெரிய வெற்றியை வந்து அடைய முடியும், தொகுதிகளாக கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வேற லெவல் மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு வாலண்டியர்ஸ்கிட்ட. இது வந்து ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், பங்களாதேஷில் உச்சகட்ட கலவரம், மாணவர்களுடைய போராட்டத்தில் கலவரம் வெடிச்சிருக்கு. 32 பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு முந்தானேத்து சொன்னேன். இப்போ என்ன அப்டேட் தெரியுமா, 130 பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. எதுக்காக ப்ரொட்டஸ்ட் அப்படின்னா, பங்களாதேஷ் வார் இருக்குல்ல, 1971 பங்களாதேஷ் விடுதலை போர், அந்த போரில் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு 30% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் கவர்மெண்ட்டு 2018 வரைக்கும் அந்த ரிசர்வேஷன் அமலில் இருந்துச்சு. 2018 பங்களாதேஷ் கவர்மெண்ட்டு அந்த ரிசர்வேஷனை ஸ்டாப் வந்து பண்ணாங்க. அதனை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் எல்லாம் வந்து நடந்துச்சு. கோர்ட் வந்து சமீபத்தில் உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எப்படி வந்து அந்த 30% ரிசர்வேஷனை ஸ்டாப் வந்து பண்ணீங்க, இந்த போரில் கலந்துக்கிட்ட இந்த போராளிகள், அந்த வீரர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஃபேமிலிக்கு 30% ரிசர்வேஷன் அப்படிங்கிறது கட்டாயம் வேணும், அந்த ரிசர்வேஷன் செல்லும் அப்படின்னு கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. அதனை எதிர்த்து தான் ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்திருக்கு. அந்த ப்ரொட்டஸ்ட்டில் தான் கலவரம் வெடிச்சு 130 பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்களா. இப்போ பங்களாதேஷுடைய உச்சநீதிமன்றம் அந்த 30% ரிசர்வேஷனை ரத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இப்போ விஷயம் என்னன்னா, மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்காளத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் அடைக்கலம் கேட்டு வந்தாங்க அப்படின்னா அடைக்கலம் தர மேற்கு வங்காள கவர்மெண்ட் தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. புரியலை, அடைக்கலம் தரது வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வராங்க அப்படின்னா அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத யார் முடிவெடுக்கணும்? ஸ்டேட் கவர்மெண்ட்டாக முடிவெடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே முடிவெடுக்கணும். அது அவங்களுடைய அதிகாரம் தானே. அந்த அதிகாரத்தில் எப்படி வந்து மாநில அரசாங்கம் தலையிடுது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாப்புலேஷன்லேயே நிறைய பேர் சட்டவிரோதமாக பங்களாதேஷ்லேருந்து இங்கே வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஒரு குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அதனால தான் என்ஆர்சி ரொம்ப முக்கியம் பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்காலில் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்டு அடைக்கலம் வேண்டி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்ப்பா, நாங்கள் தயாராக இருக்கோம்ப்பா அப்படின்னு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ மாநில அரசாங்கத்துடைய அதிகாரத்தில் மத்திய அரசாங்கம் தலையிட்டா எப்படி மாநில அரசாங்கம் கத்துது, மாநில உரிமை அப்படிங்கிறதெல்லாம் கத்துறாங்களே, அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரத்தில் தலையிடுறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய வியப்பாக இருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து கேரளா மீது இதை விட பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, கேரளாவுக்குன்னு தனியாக ஒரு வெளியுறவு துறை செயலாளரை வந்து பினராயி விஜயன் அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. கேரளா கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு IAS அதிகாரியை, கேரளாவிற்கான வெளியுறவுத்துறை செயலாளர். இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லாம் மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். எப்படி ஒரு மாநிலத்துக்குன்னு தனியாக வெளியுறவுத்துறை செயலாளரை அப்பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்படுது. சும்மா பேச்சுக்கு இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக வந்து செயல்படக்கூடாது, அரசியலமைப்பு சட்டத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பல காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டு வேற நாட்டுக்காரங்களை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், அடைக்கலம் தரோம் அப்படின்னு வந்து சொல்றது அவசரப்பட்டு, இங்கிட்டு கேரளா கவர்மெண்ட்டு வெளியுறவுத்துறை செயலாளராக ஒருத்தங்களை அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறது, இதெல்லாம் இதை தான் காட்டுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷால் இருக்கார் பார்த்தீங்கன்னா, நடிகர் விஷால், அவர் திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசாங்கத்துக்கு எதுக்காக சினிமா, போன கவர்மெண்ட் இருந்துச்சு அதிமுக ஆட்சியில், அவங்க சினிமாவில் வந்து தலையிடவே இல்லை. ஆனால் இப்போ திமுக ஆட்சியில் அவங்க சினிமாவில் வந்து தலையிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸை வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.